அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆடி மாத சிறப்புகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம என்ன ஆடி18 பற்றி ஒன்று பார்க்கலாம். அதாவது இந்த ஆடி18 வந்து 18ஆம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆடி நோம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழர்கள் எப்போவுமே இந்த தமிழ் எண்ணங்களை வச்சு எப்போவுமே விழா கொண்டாடப்படுறது கிடையாது. இந்த ஆடி18 மட்டும் இந்த எண்ணத்தின் அடிப்படையில் கொண்டாடப்படக்கூடிய ஒரே விழான்னு சொல்லக்கூடியது நம்ம இந்த ஆடி18 மட்டும்தான். நீரை தாயாக போற்றி வணங்கும் திருநாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு. அதாவது இந்த காவிரி கரையில் அமைஞ்சிருக்க படித்துறையில் வந்து பெண்களும் புதுமண தம்பதியும் கூடி மிக சிறப்பாக இந்த விழாயெல்லாம் கொண்டாடுவாங்க. இதை வந்து திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பார், நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. இது வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். முக்கால்வாசி தண்ணியும் கால்வாசி நிலமும் கொண்ட நம்ம அந்த பூமியில் தண்ணி இல்லாட்டா என்ன ஆகும் நினச்சி பாருங்கள். இப்போ வந்து நம்ம உச்சைக்கு மத்தியான நேரம் அப்படி ஒரு கொஞ்சம் நடந்துக்கிட்டு வந்தோன்னா ஒரு அரை மணிக்கூர் நம்ம தண்ணி கிடைக்கலன்னா நாக்கெல்லாம் வறண்டு நம்ம அப்போ தண்ணி கிடச்சுன்னா மடக்கு மடக்குன்னு நம்ம குடிக்கும்போது நமக்கு அந்த தண்ணி கூட அருமை வந்து நமக்கு அப்போ தான் புரியும். அதாவது அந்த தண்ணீரை வந்து தெய்வமாக வழிபடக்கூடிய மரபு நம்ம தமிழர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், இந்த என்னடா பேசிக்கிட்டு இருக்கான்னு. அதாவது தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் நீங்கள் பாருங்கள், இந்த சவுத் ஆப்பிரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் அளந்து அளந்து கொடுக்குறாங்க. அதனால் நம்ம தண்ணிக்கு அருமை நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் தண்ணியை தாயாக போற்றி வணங்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடி18. மண்ணையும் தண்ணீரையும் பெரும் சொத்தாக கருதுவது விவசாயிகளின் வழக்கம். அதாவது 10 ஏக்கர் நிலம் இருந்தாலும் அதில் தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு கிணறு இருந்தால் மட்டும்தான் அந்த விவசாயி வந்து வேளாண்மை செய்ய முடியும். 10 ஏக்கர் நிலத்தில் தண்ணீர் இல்லாத பாங்கிணறுன்னு சொல்லியாச்சுன்னா அந்த விவசாயம் பாழ்பட்டு தான் போகும். இந்த தண்ணியோட அருமை தெரிஞ்சதுனால தான் என்னமோ தெரியலை, நம்ம மாநிலங்களாக இருந்தாலும் சரி, கிராமங்களாக இருந்தாலும் சரி, அந்த தண்ணீர் பிரச்சனை வந்து இப்பவும் போய்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நமக்கு இனி விஷயத்துக்கு வருவோம். நீரை தாயாக போற்றி வணங்கக்கூடிய திருநாள் தான் அந்த ஆடிப்பெருக்கு. அதாவது சித்திரை வைகாசி மாதங்களில் கோடை மாத வெயில் முடிஞ்சு இந்த ஆனி ஆடி மாதத்தில் தான் தென்மேற்கு பருவக்காற்றில் ஒரு சாரல் மழை கொட்ட தொடங்கும். இந்த ஆனியில் வந்து சாரல் மழை தொடங்கி ஆடி மாதத்தில் வந்து இது வந்து களை கட்டும். தூறலாகவும் பெய்யும். துடிப்பான சாரலால் சிற்றோடை, கால்வாய், வாய்க்கால், ஆறு, நதி போன்ற நீர்நிலைகள் என்ன ஆகும்னா புது தண்ணீர் வந்து நொங்கு நுரையும் பொங்கும் பிரவாகத்தோடு ஓடும். அதாவது ஒரு காலத்தில் இந்த ஆறுகள்ல எல்லாம் வந்து இந்த ஆடி மாதங்கள்ல எல்லாம் வந்து தண்ணி பெருக்கெடுத்து ஓடியது. அந்த புது புது வெள்ளம் வந்து கரை புரண்டு ஓடும். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் இந்த கோடை காலத்துல எல்லாம் வறண்டு கிடக்க இதெல்லாம் தண்ணிகள் வரும். அந்த இதுக்கு தண்ணியை போற்றி வணங்குறது தான் அந்த ஆடிப்பெருக்கு, ஆடி18ன்னு நம்ம கொண்டாடக்கூடியது. இந்த ஆடிப்பெருக்கு வந்து தமிழகம் முழுவதும் நம்ம மக்களால் கொண்டாடப்பட்டாலும் இந்த ஆடிப்பெருக்கு பண்டிகை விட்டு இந்த காவிரி கரை புரண்டு ஓடும் இந்த மேட்டூர் அணை, பவானி, கூடுதுறை, ஈரோடு, பரமத்தி, குளித்தலை, திருச்சி, தஞ்சாவூர், திருவையாறு இந்த மாதிரி பகுதியில் இந்த திருவிழா வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. இந்த ஆடிப்பெருக்கு ஆடி18. கோடை காலம் முடிந்து சாரல் மழை பொழிந்து நுங்கு நுரையுமாக பருவ பெண் துள்ளி வருவது போல புது வெள்ளமாகிய காவிரி பாய்ந்து வந்ததும் விவசாய வேலைகளை இந்தவங்க தொடங்குவாங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்தின் ஆதார சக்தியாக நீர் வழங்குகிறது. நீரால் விவசாயம் நடைபெற்று உணவுப் பொருட்களுக்கான விளைச்சல் உண்டாகிறது. உணவே உயிரை வளர்க்கிறது. உணவில்லையில் ஊன் உடம்பும் இல்லை, உயிரும் இல்லை. அத்தகைய அந்த நீரை கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா தான் இந்த ஆடிப்பெருக்கு. இது தமிழர்களுக்கே உரிய தனிப்பெரும் பண்டிகை இது. இதனால தான் இந்த நாட்களில் வந்து விவசாயிகள் வந்து நம்பிக்கையோட அந்த பட்டம் பார்த்து விதை விதைப்பார். ஏன்னா இப்போ வந்து நெல், இந்த சோளம், கம்பு இதெல்லாம் இந்த விளை அறுவடை இந்த விதைத்தால் மட்டும்தான் தை மாதத்தில் வந்து அறுவடை செய்ய முடியும். அதற்கு தான் இந்த வற்றாத நதிகளாகிய நதிகளை தெய்வமாக போற்றி மகிழ்ந்து பூஜைகள் செய்து அதுக்கப்புறம் வந்து இந்த வேலைகளெல்லாம் தொடங்குவாங்க. இதனால தான் இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற ஒரு பழமொழியும் வந்தது. இந்த ஆடி 18 அன்றைக்கு தான் காவிரி கரையில் இந்த முளைப்பாரி கொண்டு கரைப்பாங்க. அது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தை மாதம் அறுவடை முடிந்து அடுத்த அறுவடைக்கு விதைப்பதற்காக அவர்கள் என்ன பண்ணுவார்கள், விதையை வந்து எடுத்து வைத்துக் கொள்வார்கள். அதாவது இப்போ தான் வந்து நமக்கு விதைப்பதற்கான விதையை வந்து கடையில் இப்போ காசு கொடுத்து வாங்கணும். முன்னால் அப்படி கிடையாது. விதைப்பதற்கான விதையை விவசாயிகளே உருவாக்கி கொள்வார்கள். இப்போ வந்து அந்த ஒரு விதை, அது தரமான விதை, அது எப்படி எந்த அளவுக்கு வீரியம் இருக்கிறதுன்னு பார்க்கறதுக்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விதைகளெல்லாம் கொண்டு அறுவடை முடிந்த காலங்களில் அந்த விதை தானியங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னால், இது புதிர் பத்தாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதனம் உண்டு. அதாவது இதை போட்டு வைக்கக்கூடிய சாதனங்கள். அது பழைய ஆட்களுக்கு தெரியும். இப்போ இருக்க ஆட்களுக்கு அந்த பத்தாயம்னு சொன்னால் என்னென்னு தெரிய வாய்ப்பில்லை. அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெளிச்சம் படாமல் தண்ணி படாமல் அப்படிப்பட்ட இடத்துல அவங்க பாதுகாத்து வைத்துக் கொள்வார்கள். ஏன்னா அப்போ தான் அது பல காலம் அது நல்லா கேடாகாமல் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நேரங்களில் அதை ஒவ்வொரு இதாட்டு நெல்லாக இருக்கட்டும், கம்பாக இருக்கட்டும், கேழ்வரவாக இருக்கட்டும், எல்லா தானியங்களும், அதாவது அவங்க எதை விதைக்க போடுறாங்களோ அதிலிருந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி எடுத்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மண்கலத்தில் போட்டு வைத்துக் கொள்வார்கள். வைத்து வைத்து எஞ்சனாகி அதை வைத்து அதுக்கு தேவையான அளவு தண்ணீரை தெளித்துக் கொள்வார்கள். அதுக்கு வெளிச்சம் எந்த அளவுக்கு தேவை, அதை காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் அதை மாற்றி மாற்றி வைத்துக் கொள்வார்கள். இது வந்து அதை முளைப்பதற்கு ஒரு ஒரு நாளுக்கு இருக்கும்ல, ஒரு 9ஓ 10 நாளோ இதை வந்து வச்சுக்கிடுவார். ஏன்னு சொன்னாக்கி இந்த வித்தோட வீரியம் எவ்வளோ அப்படிங்கிற அடுத்த விதைப்பதற்கு நமக்கு நல்ல மகசூல் கிடைக்கிறதுக்கான விதையை அவர்கள் உருவாக்குவதற்கான இதுதான் இந்த முளைப்பாரி. இதை வந்து மண்கலத்தில் வச்சு ஒரு 10 நாள் அதை வச்சு அப்படியே வச்சுடுவாங்க. இதை வந்து ஆடி 18 அன்னைக்கு தான் எடுத்து பார்ப்பாங்க. அப்போ அந்த முளைப்பாரி நீங்கள் பார்த்தாலே தெரியும், முளைப்பாரி அவ்வளோ பச்சை பசுமையாட்டு அழகாக, அவ்வளோ அழகாக இருக்கும். சிலது வந்து சிறுதாக இருக்கும், சிலது வந்து பெரியதாக இருக்கும். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் அவங்களும் அந்த வித்தோட வீரியத்தை அவங்க பார்க்குறாங்க. அடுத்தது அந்த மாதிரி நல்ல வீரியம் உள்ள வித்தை விதைச்சாதான் நமக்கு அடுத்த நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான். ஏன்னா அதை பார்க்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த முளைப்பாரியை கொண்டு தான் அவங்க வந்து காவிரியில் கரைப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷமாக இருக்குது. நமக்கு இந்த வித்து நல்ல வீரியமாக இருக்குது, நமக்கு இந்த வித்தை நமக்கு விதைச்சா நமக்கு நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிறத போற்றுறதுக்காக தான் இது. இதில் வந்து சிலதுக்கு வீரியம் இருக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை கரைச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்க நண்பர்கள்ட்டையோ, ஏன்னா அந்த நேரத்தில் எல்லாருமே விவசாயிகள் தானே, அந்த மற்ற ஆட்கள்கிட்ட இருந்து நல்ல விதையை வாங்கி அவங்க விதைத்து கொள்வார்கள். இந்த திருவிழா தான் இந்த முளைப்பாரி. இந்த முளைப்பாரியை கொண்டு காவிரியில் கரைக்கிறது தான் முளைப்பாரி திருவிழான்னு சொல்லிட்டு கொண்டாடுறது. இந்த முளைப்பாரியை ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் கொண்டு அந்த முளைப்பாரியை தலையில் வச்சு கொண்டு போகிறத இதே அழகாக பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதில் மக்கள் ஆற்றங்கரையிலையும் அந்த கூடி இந்த ஆற்று பெருக்கு தண்ணியும் கண்டு களிப்பார்கள். அதாவது கோயிலில் சென்று இந்த நாளில் வந்து கோயிலில் சென்று சாமி கும்பிடுவாங்க. அதே பெண்களை வந்து ஆற்றில் குளித்து ஆற்றங்கரையில் எல்லாரும் பூஜை போட்டு அதாவது பூஜை போட்டு மூலமாக என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு இடத்த பிடிச்சி விடுவாங்க. அந்த இடத்த நல்லா சுத்தம் செய்து சாணத்தால் மெழுகி அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, ஒரு வாழை இலையை விரித்து அதில் ஒரு அகல் விளக்கேற்றி வழிபாட்டில் வந்து வெற்றிலை பாக்கு பழம், அதாவது என்னென்ன பழங்கள் கிடைக்குமோ எல்லாம் வச்சு என்ன சொன்னாங்க இந்த வாழை மட்டையில் வந்து ஒரு விளக்கு ஏற்றி அதையெல்லாம் வந்து இந்த ஆற்றில் விடுவாங்க. அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க இதெல்லாம் அவர் ஒரு வீட்டில் இருந்து இந்த கலப்பு சாதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேங்காய் சாதம், சர்க்கரை பொங்கல், எலுமிச்சம்பழ சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் அப்படி எல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா குடும்பத்தோட நண்பர்களோட வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ஆற்றங்கரையில் வந்து இந்த பூஜை எல்லாம் விழா எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அவங்க எல்லோரும் சேர்ந்து குதூகலமாக அந்த அவ்வளோ சந்தோஷமாட்ட அந்த உணவெல்லாம் சாப்பிடுவாங்க. இந்த ஆடி 18 அன்று எது செய்தாலும் பல்மடங்காக பெருகும். அதுக்காக தான் இந்த நாளில் வந்து இந்த சுமங்கலி பெண்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தாலியை பிரித்து கோர்ப்பார்கள். அதாவது தாலியில் கூடுதல் தங்கம் சேர்த்து கூடுதல் பெருக்கி, அதாவது எது செய்தாலுமே பல மடங்காக பெருக்கும். அதுக்காக அவங்க பெருக்குவாங்க. தன்னோட வாழ்க்கை நல்ல மென்மேலும் நல்ல வளமாவோட இருக்கணுங்கிறதுக்காக அவங்க அப்படி செய்வாங்க. அது ஏன்னா அந்த பழைய தாலியை மாற்றி புதிய தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாள்னு சொல்லுது இந்த ஆடி 18 சொல்லுவாங்க. அதுக்காக புதுமண தம்பதிகளெல்லாம் நீங்கள் மாற்றணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் மாற்றணும்னு அவசியம் இல்லை. அதாவது ரொம்ப பழைய கயிறுகளை மாற்றுறதுக்காக அப்படி பண்ணுவாங்க. சில ஆட்கள் பண்ணுவாங்க, இப்போ அதாவது கணவர் வந்து அந்த தாலியை மாற்றி புதிய தாலியை அணிவிக்கிறது தான் இது. கணவர் இப்போ இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாக்கி நல்ல வீட்டில் இருக்க வயதான அம்மாக்களை இவங்களெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தாலியை ஒரு மஞ்சள் கயிறை கட்டிக்கிட்டு அந்த பழைய கயிறை கழட்டி என்ன பண்ணுவாங்க, அதை நல்லபடியாக சுத்தம் செய்து அலசி அதில் மஞ்சள் எல்லாம் தடவி அதை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த வழிபடுவதற்காக வச்சுருக்காங்கல்ல, அதில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுருப்பாங்க. அந்த பிள்ளையார்கிட்ட வச்சுடுவாங்க. வச்சுட்டு அதெல்லாம் வச்சு சாமி வழிபாடுகள் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து கழுத்தில் அணிஞ்சு விடுவார்கள். அதுக்காக தான் அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு இந்த தாலி கயிறு பிரித்து கோர்த்துக்கிடல்னு சொல்லுது. சில ஆட்கள் இந்த மஞ்சள் கயிறை மாற்றி தங்கத்தில் போட்டு விடுவாங்க. எதுவாக இருந்தாலும் இந்த ஆடி 18 அன்றைக்கு நீங்கள் செய்து கொள்ளலாம். அதுக்கு உகந்த நாள் தான் இந்த ஆடி 18. அதுபோல் இந்த தாலி மாற்றுறது வந்து சில ஆட்கள் கேட்பாங்க, இந்த ஆடி 18 மற்றும் எந்த நாளாக இருந்தாலும் இந்த தாலி கயிறை மாற்றலாம். அதாவது சில ஆட்கள் கேட்பாங்க, இந்த வெள்ளிக்கிழமை வருதே நம்ம தாலியை மாற்றலாமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த ஆடி 18 மற்றும் எந்த நாளாக இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, இந்த தாலி மாற்றி கோர்த்து கொள்ளலாம். இப்போ தாலி மாற்றுவதற்கு நேரம் எப்படின்னு கேட்டிங்கன்னு சொல்லியாச்சுன்னாக்கி நீங்கள் வந்து மதியத்துக்கு முன்னே எப்போ வேணாலும் மாற்றிக்கிடலாம். அதாவது இந்த ராகு யமகண்ட இதை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்கள் மாற்றிக்கிடலாம். அதுபோல் பொதுவாக இந்த ஆடி மாதம் ஒரு ஆடி அலைஞ்சா 7 ஆடி அலையணுமா அப்படிங்கிற ஒரு கிராமங்களெல்லாம் இப்படி ஒரு பேச்சு உண்டு. ஏன்னு சொன்னால் அந்த ஆடி மாதம் பொதுவாக எந்த நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி கிடையாது.
இந்த ஆடி 18 அன்று நீங்கள் எது செய்தாலும் அது பல்மடங்காக பெருகும். இப்போ ஒரு வியாபாரம் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, அதாவது அல்லது விவசாயம் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, நிலம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு தொழில் முதலீடு பண்ணுவதற்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஆடி 18 அன்று நீங்கள் தொடங்கினால் அது பல் மடங்காக பெருகி எந்த குறைவும் இல்லாமல் அது நல்லபடியாக வளரும். அதுக்காக தான் இந்த ஆடி 18 சொல்லியிருக்காங்க. அதுபோல் இந்த ஆடி 18 அன்றைன்னு ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னு சொல்லியாச்சுன்னா, பெண்களுக்கு இந்த ஆடி 18 தங்கம் வாங்குவதற்கு ரொம்ப உகந்த நாள். அதாவது இந்த ஆடி 18 வந்து நீங்கள் எது வாங்கினாலும் பல் மடங்காக பெருகும். ஆனால் இதை விட்டுட்டு நம்ம மக்கள் இப்போ வந்து அதை வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இது வந்து அதாவது வேறு நாள் அக்ஷய திருதி அன்னைக்கு தான் தங்கம் வாங்கக்கூடிய நாளுன்னு சொல்லிட்டு நம்ம அது அக்ஷய திருதியை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துருங்க, அப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் அந்த நாள் கிடையாது. தங்கம் வாங்குவதற்கு உகந்த நாள் வந்து நம்ம சொல்லக்கூடியது இந்த ஆடி 18 தான். பொருள் வாங்குவதற்கு தங்கம் வெள்ளி இப்படி எதுவாக வாங்குவதற்கு நமக்கு முன்னோர்கள் செய்து குறிப்பிட்டிருக்க நாள் இந்த ஆடி 18 தான். நீங்கள் வந்து தங்கம் வெள்ளி இப்போ எதுவும் வாங்குறதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதுங்க. நம்ம எப்போதும் சொல்வது போல் வந்து என்ன பண்ணால் வீட்டுக்கு தேவையான மஞ்சளும் கல் உப்பும் வாங்கி வச்சுடுங்க. இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் வாங்கி வைத்தாலே மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். அதுபோல் இதை வாங்கி வைத்து வழிபட்டு விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வீடு உபயோகத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த வருடம் உங்களுக்கு எல்லா செல்வ வளமும் கிடைக்கும். அதுபோல் வீடியோவில் குறிப்பிட்டது போல் அனைவரும் நீரின் அவசியம் குறித்து நீரை போற்றி வழிபடுங்கள். காவிரிக்கு அந்த நீர்ப்படுகைகள் வாய்ப்புகள் இல்லாதவர்கள் சொந்த மோட்டராக இருந்தாலும் சரி தான், நீர் குழாய்களாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் நீரை கங்கை காவிரியாக பாவித்து அனைவரும் வழிபட்டு கொண்டாடுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி இது போல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.